முள்ளிவாய்க்கால் தமிழினப் படுகொலை. தமிழினத்தின் காலில் அன்று உச்சந்தலையில் இறங்கிய முள். தமிழினத்தின் காலில் அன்று உச்சந்தலையில் இறங்கிய முள். நீர் ஓடுகின்ற வாய்க்கால் அன்று குருதி வழிந்தோடிய வாய்க்கால். நீர் ஓடுகின்ற வாய்க்கால் அன்று குருதி வழிந்தோடிய வாய்க்கால். 5 தலைமுறை கண்டவர்களும் அதை காண வேண்டியவர்களும் ஒரே இடத்தில் மாண்டு கிடந்தனர். 5 தலைமுறை கண்டவர்களும் அதை காண வேண்டியவர்களும் ஒரே இடத்தில் மாண்டு கிடந்தனர். தமிழ்குடிலின் திண்ணையை சிங்கள காடையர்கள் தகர்த்தனர். தமிழ்குடிலின் திண்ணையை சிங்கள காடையர்கள் தகர்த்தனர். கரந்தனியே சிறந்தனியே சிதறிக் கிடந்ததில் உலகத்தின் அகமானது அழுகிப் போனது. கரந்தனியே சிறந்தனியே சிதறிக் கிடந்ததில் உலகத்தின் அகமானது அழுகிப் போனது. மனித கரிகளை உண்ட உலகம் நாற்றத்தை போக்க நந்திக்கடலில் முங்கி எழுந்தது. மனித கரிகளை உண்ட உலகம் நாற்றத்தை போக்க நந்திக்கடலில் முங்கி எழுந்தது. எரிதிரவத்தை முகத்தில் அன்று தமிழினத்தின் முகவரியில் வீசியது. எரிதிரவத்தை முகத்தில் அன்று தமிழினத்தின் முகவரியில் வீசியது. புலிகள் நடமாட்டத்தை அழித்ததால் காடுகள் அல்ல ஒட்டுமொத்த நாடே அழிவு கண்டது. புலிகள் நடமாட்டத்தை அழித்ததால் காடுகள் அல்ல ஒட்டுமொத்த நாடே அழிவு கண்டது. பசியாறு முன்பே மார்பகத்தில் இருந்து வாயெடுத்த மழலைகள் மறுவாய் வைக்க உருவாயில்லை. பசியாறு முன்பே மார்பகத்தில் இருந்து வாயெடுத்த மழலைகள் மறுவாய் வைக்க உருவாயில்லை. உயிர்த்தேனின் சொட்டு வடியும் வேளையில் தேனீக்கள் அங்கில்லை. உயிர்த்தேனின் சொட்டு வடியும் வேளையில் தேனீக்கள் அங்கில்லை. தெய்வம் வந்து உதவியிருக்கலாம் என்று எவரும் எண்ணி விடாதீர்கள். தெய்வம் வந்து உதவி இருக்கலாம் என்று எவரும் எண்ணி விடாதீர்கள். இறைவி வந்திருந்தால் சிங்களத்தால் ஆடை அவிழ்ந்திருக்கும். இறைவி வந்திருந்தால் சிங்களத்தால் ஆடை அவிழ்ந்திருக்கும். இறைவனாயிருந்தால் சிங்களத்தால் உயிரே போயிருக்கும். தெய்வம் வந்து உதவி இருக்கலாம் என்று எவரும் எண்ணி விடாதீர்கள். இறைவி வந்திருந்தால் சிங்களத்தால் ஆடை அவிழ்ந்திருக்கும். இறைவனாயிருந்தால் சிங்களத்தால் உயிரே போயிருக்கும். சிங்கள கொடுங்கோன்மையை அழிப்பதில் அங்கே பித்தன் சக்தியற்றவன். சிங்கள கொடுங்கோன்மையை அழிப்பதில் அங்கே பித்தன் சக்தியற்றவன். சிங்களம் நடத்திய கொடூரமிகு போர்க்களத்தில் சிங்களத்தால் புத்தனும் மனிதக்கறி விற்றவன். சிங்கள கொடுங்கோன்மை அழிப்பதில் அங்கே பித்தன் சக்தியற்றவன். சிங்களம் நடத்திய கொடூரமிகு போர்க்களத்தில் சிங்களத்தால் புத்தனும் மனிதக்கறி விற்றவன். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம்.